ஆகஸ்ட் 15 தங்கலான் மூவியும் டிமான்டி காலனி 2 மூவியும் கிளாஷ் ஆகி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மூவியோட டைரக்டரும் கிளாஷ் பண்ணி ரிலீஸ் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை நண்பா. இது என்ன கதைங்கிறத முழுசா இந்த வீடியோல பார்ப்போம். தங்கலான் மூவியோட டைரக்டர் பா. Ranjith நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். டிமான்டி காலனி 2 மூவியோட டைரக்டர் அஜய் ஞானமுத்து. இந்த ரெண்டு டைரக்டருக்கும் அவங்க கரியர்ல லாஸ்டா ரிலீஸ் ஆன மூவி என்னங்கிறத பார்ப்போம். அஜய் ஞானமுத்து டைரக்ஷன்ல கோப்ரா, பா. Ranjith டைரக்ஷன்ல நட்சத்திரம் நகர்கிறது. இந்த ரெண்டு மூவியுமே ஆகஸ்ட் 31, 2022க்கு கிளாஷ் ஆகி ரிலீஸ் ஆனிச்சு. ரெண்டு மூவில கோப்ரா மூவி நினைச்ச அளவு போகல. ஆனா நட்சத்திரம் நகர்கிற மூவி ப்ராஃபிட் ஜோன்ல வந்துருச்சு. டிமான்டி காலனி 2 மூவியை அஜய் ஞானமுத்தோட அசிஸ்டன்ட் தான் டைரக்ட் பண்றதா இருந்தது. ஆனா கோப்ரா மூவி நினைச்ச மாதிரி போகலங்கிறதுனால அஜய் ஞானமுத்தே ஒரு கம்பேக் கொடுக்கணும்னு டிமான்டி காலனி 2 மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட கோ இன்சூரன்ஸ் யாரோட மூவிக்கு எதிராக அவரோட மூவி ரிலீஸ் ஆகி ஃபிளாப் ஆனுச்சோ அவருக்கு எதிராகவே இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி கம்பேக் கொடுக்க காத்திருக்காரு. ஆனா அஜய் ஞானமுத்து கோப்ரா மூவியை விக்ரம வச்சு டைரக்ட் பண்ணாரு. ஆனா இப்போ பா. Ranjith விக்ரம வச்சு தங்கலான் மூவி டைரக்ட் பண்ணியிருக்காரு. தங்கலான் மூவி ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. டிமான்டி காலனி 2 மூவி ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஃபைனலாக அந்த ரெண்டு மூவி எந்த கலெக்ஷன் நம்பர்ல வந்து நிக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.